காங்கிரஸ் பல ஆண்டுகளாக சொல்லி வருவது ஒரு கோஷம் என்னென்னா, 67 அவங்க ஆட்சியை இழந்தாங்க. அதற்கு பிறகு பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. எம்ஜிஆர், கருணாநிதினு மாற்றி மாற்றி ஆயிடுச்சு. பிறகு ஜெயலலிதா, பிறகு கருணாநிதி, இப்பொழுது ஸ்டாலின். ஆனால் ஒவ்வொரு முறையும் உங்கள் தேர்தல் வரும்போது காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போது ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா தங்களால் தனியாக இனிமேல் ஆட்சி பண்ண முடியாது, ஏன் கூட்டணியாக கூட நம்ம ஆட்சிக்கு நம்ம பண்ண முடியாதுன்னு முடிவுக்கு வந்துட்டாங்களான்னு தெரியல. இந்த திராவிட மாடல் ஆட்சியே அது காமராஜர் ஆட்சி தான் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல வேளை மகாத்மா காந்தியே வந்து ஸ்டாலின் வடிவில் நான் பார்க்குறேன், கருணாநிதி யார் தெரியுமா அப்படிலாம் அவர் அந்த மாதிரிலாம் சொல்லாமல் இருக்காருன்னு நம்ம அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கணும். ஹிஸ்டரி ஷீட்டர் என்று அண்ணாமலையால் சொல்லப்பட்ட இந்த செல்வம் தானே சொல்கிறீங்க, காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்காரு, 5 கட்சி அமாவாசை.
செல்வம்
அவர் வந்து ஒரு வாய் வியாபாரிங்கிறத பாருங்க. திருப்பரங்குன்றம் போவேன், அங்கே போய் நான் வந்து இந்த இந்து இயக்கங்களுக்கு வகுப்பெடுப்பேன்.
மத நல்லிணக்கத்தை எங்கள் நேர்படுத்தி சமபந்தி விருந்தெல்லாம் நடத்துவேன்லாம் வேறு சொல்லியிருக்காங்க.
சில ஏன் நடத்தலை?
இல்லை, அது வந்து ஆளும் அரசு வந்து சொல்லியிருக்காங்க, இது சென்சிட்டிவ் ஆகும், அதனால் அங்கே போகாதீங்கன்னு சொன்னதுனால அரசு கேட்டுக்கொண்டு வந்திருக்கணுங்க, தன்னை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்காரு.
எப்பேற்பட்ட தலைவர்கள் இருந்தது பாருங்கள். C Subramaniam, Kamarajar, GK Moopanar, பெரியவர் எல் இளையபெருமாள், எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறது அவ்வளோ பெரிய மாபெரும் தலைவர்கள்னா கக்கன், இந்த மாதிரிலாம் இருந்த ஒரு கட்சிக்கு இன்றைக்கி
Even Vazhapadi, Tindivanam Ramamurthy, GK Moopanar,
முக்கியமான Tindivanam ராமமூர்த்தியாக இருக்கட்டும், வாழப்பாடி ராமமூர்த்தியாக இருக்கட்டும், தேசிய சிந்தனைகளில் கொஞ்சம் கூட அன்காம்ப்ரமைசிங் லீடர்ஸ். அதுவும் சுகந்தன் பிஜேபியில் இருந்த காலத்தில் நான் சொன்னது உண்டு, உங்கள் அப்பாவோட மிகப்பெரிய ரசிகன், உங்கள் அப்பா அளவுக்கு நீங்கள் வருவீங்கன்னு நினச்சேன் அப்படின்லாம் சொல்லி எனக்கு வாழப்பாடியார் வந்து அவ்வளோ, நான் வந்து அவர் ஒரு ஆராதிக்கும் தலைவர் வாழப்பாடியார். திண்டிவன ராமமூர்த்தி அவர்களை நான் பிஜேபியில் சேர சொல்லி 2-3 தடவை போய் பார்த்த போது அவருடைய அரசியல் ஆளுமையை என்னால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது. அந்த அளவுக்கு இருந்த தலைவர்கள் இருந்த இடத்துல இன்றைக்கி இதுவும் பாருங்கள், கழுதை தேஞ்சு கட்டெரும்பாச்சுன்னு சொன்னோம்ல, அந்த கதையாக தான் இன்றைக்கி செல்வம் வந்து நல்ல வேளை இங்கே வந்து ஆட்டோ சங்கர்லாம் வந்து அவரும் வந்து எங்களுடைய பெருமை மிகு இவருன்னு சொல்லலை, நம்ம வந்து தப்பாக சொல்கிறதா நினச்சிக்க வேண்டாம். ஒப்பீட்டளவில் அவங்க எங்கே போகிறாங்க, இந்த காமராஜரை எவ்வளோ கேலி பண்ணாங்க, சொந்த நாடார் இங்கே இருக்க வந்த நாடார் இருக்க அவங்க ஓட்டு அப்படின்னு நாகர்கோயிலில் இது பண்ணும்போது ஜாதி ரீதியாக அவரை நாடார்னு திட்டினது இந்த திமுக. அதே மாதிரி
எருமைத்தோல்,
ரஷ்யாவுக்கு வந்து எருமைத்தோல் தான் ஏற்றுமதி செய்யப்பட்டது, இன்றைக்கு ஒரு எருமையே ரஷ்யாவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி காமராஜரை வந்து எருமாட்டோட ஒப்பிட்டு எழுதினது கருணாநிதி இந்த முரசொலி பத்திரிகை.
அண்டங்காக்கைன்லாம் வேறு.
அண்டங்காக்கைன்னு சொல்லி அவர் கார்ட்டூனில் வந்து பக்தவச்சலத்துலையும் வரையும் குரங்கு மாதிரி எருமாடு மாதிரி கார்ட்டூன் போட்டது.
அப்புறம் கேரக்டர் அசாசினேஷனும் பண்ணாங்க.
அதான் அதோட இல்லைங்க, அவர் கேரக்டர் மத யோகமங்கலம் பஜனை நாயகம் அப்படின்னா என்னையா அது யோகமங்கலம்னா மதுரை பக்கத்தில் அந்த ஒரு கீப்பு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னதோடு இல்லாமல் இந்த திருமலைப்பிள்ளை ரோடு வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் யாருதோ அதை வாடகைக்கு எடுத்திருந்தாங்க. அவர் உள்ள மரியாதைனால அவர் ரொம்ப கம்மியான பணம் கொடுத்தா கொடுங்க, கொடுக்கலைன்னா போங்கன்னு வச்சுருந்தாங்க. அந்த வீட்டை ஃபோட்டோ பிடிச்சி போட்டு ஏழை பங்காளனின் பங்களா பாரீர் அப்படின்னு காமராஜை கேவலப்படுத்தினது இவங்க. ஆந்திரா பேங்க்கில், இப்போ ஆந்திரா பேங்க்கு மெர்ஜாகி ஸ்டேட் பேங்க் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆந்திரா பேங்க்கில் இவருக்கு வந்து கோடிக்கணக்கில் பட்டம் பணம் போட்டு வச்சிருக்காரு, கள்ள பணத்தெல்லாம் போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னது இந்த காமராஜரை. அவரை வந்து மத ரீதியாகவும் இழிவுபடுத்தினாங்க. அவரை வந்து கருவாட்டுக்காரியின் மகன் அப்படி இல்லாமல் காமராஜரை கேவலப்படுத்தினாங்க. அதே போன்று நாகர்கோவில் பாராளுமன்றத்துக்கு அவர் நிற்கும்போது மேரியின் மகனுக்கு உங்கள் ஓட்டா, மாரியின் மகனுக்கு உங்கள் ஓட்டா அப்படின்னு மத ரீதியாகவும் அவரை கொண்டு போய் அங்கே இருக்கிற கிறிஸ்தவர்களை தூண்டி விடுற மாதிரி மத அரசியல் செஞ்சது இந்த திமுக. காமராஜரை வந்து எப்படிலாம் இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளவுலாம் கேவலப்படுத்தினது திமுக. இன்னைக்கு காமராஜர் எந்த சித்தாந்தத்துக்காக வாழ்ந்தாரோ அந்த சித்தாந்தங்கள் அனைத்தையும் சிதைத்து விட்டது இந்த திராவிட மாடல் ஆட்சி. கல்வி, இன்னைக்கு ஏழை பாழ நீங்கள் ஸ்கூலில் போய் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியாது. ஊர் ஊரா ஊர் ஊரா தனவந்தர்களை பார்த்து பிச்சை எடுத்து மதிய உணவு திட்டத்துக்காக கொண்டு வந்து பசங்களை சாப்பிட்றதுக்காக பள்ளிக்கூடத்துக்கு வாங்கடான்னு அழைச்சிக்கிட்டு வந்து ஒவ்வொருத்தனையும் படிக்க வச்ச காமராஜர் பலத்தை பள்ளிக்கூடத்தெல்லாம் இன்னைக்கு மக்களை குடிக்கு அடிமையாகி குடிநோய்க்கு கொண்டு போய் சேர்த்து எல்லாரையும் குடிகாரனாக்கின பெருமை இந்த திராவிட மாடல் ஆட்சியை சாரும். இப்படி ஒரு பதவிக்காக யாரை யாரோட ஒப்பிடுறார் பாருங்க இந்த செல்வம். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உண்மையான சொரணை உள்ள காங்கிரஸ்காரர்கள் இன்னைக்கும் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு நமக்கு டி நகரில் இலாபாஸ்கரன் இருக்காரு, காஞ்சிபுரத்தில் டிசி சீனிவாசன் போன்றவர்கள்லாம் எவ்வளோ நல்ல நல்ல காங்கிரஸ்காரர்கள்.
இந்த பொன் கிருஷ்ணமூர்த்தி இருக்கிறார்.
பொன் கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு, திருவண்ணாமலை எஸ் வி ரமணி இருக்காரு, அப்புறம் நம்ம டிவியில் பேசக்கூடிய நம்ம அருமை அண்ணன் இருக்காங்க, திருவாரூர்காரரு. இந்த மாதிரி நல்ல காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சின்ன சின்ன இவங்களும் லாயர்ஸ்லாம் கூட இப்போ காங்கிரஸில் வந்திருக்காங்க. கட்சி வேறையாக இருந்தாலும் சித்தாந்தம் வேறையாக இருந்தால் கூட நல்லவர்களும் காங்கிரஸில் இருக்காங்க. ஆனால் அவங்க நல்லவர்கள் எண்ணிக்கை இன்றைக்கி விரல் விட்டு குறைஞ்சி போச்சு. செல்வம் போன்றவர்கள் இதை ஆக்கிரமித்து கொண்டு, ஆக்டோபஸ் கரங்களால் ஆக்கிரமித்து கொண்டு இது வந்து இதை விட ஒரு இழிவு காமராஜருக்கு இருக்க முடியுமாங்கிறது எனக்கு தெரியல.